திருகோணமலை தம்பலகமம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பாரதிபுரத்தில் சுமார் 350க்கும் மேற்பட்ட ஏக்கரில் இம்முறை பெரும்போக வேளாண்மை செய்யப்பட்டுள்ளது. அறுவடையினை உலர்த்துவதற்கான போதிய வசதிகள் இன்மையினால் தாம் அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர்.
தற்போது அறுவடை செய்த நெல்லை காய வைக்கிறதுக்குரிய இடம் இல்லை. அதனால் நெல்லுக்கு சரியான விலை இல்லை. இதனால் விவசாயிகள் சரியாக கஷ்டப்படுறாங்க.
தற்போது எங்களுக்கு இந்த நெல்களை காய வைப்பதற்கு ஒழுங்கான ஒரு இயந்திரத்தை பெற்றுத்தருமாறு இந்த அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
கிளிநொச்சி புதுக்காடு தாளையடி சந்தி பகுதியிலும் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கிய வண்ணம் நெல்லை காய வைப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ எங்களுக்கு இப்போ பரவுறதால இடைஞ்செல்லாம் போகிறவாறு என்ன ஒன்றும் செய்யலாது. அப்போ அது எல்லாரும் ஒத்துத்தானே அது ஒழுங்குபடுத்தணும் என்ன.
இந்த நெல்லுத்தளம் வந்து எங்களுக்கு ஒரு சீர்கெட்ட இதால் நாங்கள் இந்த நெல்லை வந்து ரோட்டில் போட்டு எடுக்கக்கூடிய இதாக இருக்குது.
தளம் வந்து எங்களோட கிராமத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு தளம் வந்து அமைச்சு தந்திருந்தால் நாங்கள் அந்த தளத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு நல்லா காயப்பட்டி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு நல்ல ஒரு வளமாக இருக்குன்னு.
மட்டக்களப்பு போரத்தீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதியிலும் நெல்லை காய வைப்பதற்கான தளம் ஒன்று வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்துகின்றனர்.